om sai ram. என் அழகு செல்வமே, உன்னை காண உன் சாயப்பா இன்று நீ இருக்கும் இடத்திற்கே வந்துவிட்டேன். ஆதலால் நான் கூறுவதை பொறுமையுடன் கேட்டுவிட்டு செல். என் குழந்தையே, உன் வாழ்வில் இன்பமும் துன்பமும் சரிசமமாகத்தான் வரும். எது வந்தாலும் நீ அதை எதிர்கொள்ளத்தான் வேண்டும். உனக்கு துன்பம் வரும் வேளையில் மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாமல் உன் சாயப்பா உன்னுடன் தான் இருக்கிறார், அவர் அனைத்தையும் பார்த்து கொள்வார் என்று நீ முழுமையாக நம்பிக்கை வைத்து செயல்படு. என் குழந்தையே, உனக்காக என்றும் உன் சாயப்பா ஏதாவது ஒரு ரூபத்தில் உன்னுடனே இருப்பேன். என் செல்வமே, நீ விரும்பிய வாழ்க்கையை உன் சாயப்பா நிச்சயம் அமைத்து தருவேன். இனி வளமோடும் நலமோடும் நீ வாழ்வாய் என்பதில் எள்ளளவும் ஐயமில்லை. எந்த ஒரு சூழ்நிலையிலும் என் மீது மாறாத நம்பிக்கை கொண்டவர்களுக்கு உன் சாயப்பா நிச்சயம் உதவுவேன். காத்திருக்க கற்றுக்கொள். எல்லாவற்றிற்கும் உரிய நேரம் காலம் என்று ஒன்று உள்ளது. ஆதலால் அவசரம் படுவதால் நிம்மதி தொலையுமே தவிர நன்மை எதுவும் கிடைக்கப் போவதும் இல்லை. ஆதலால் உனக்கான நேரம் வரும்பொழுது நிச்சயம் உனக்கான நன்மைகள் நடந்தே தீரும். அதை உன் சாயப்பா நடத்தி தரப்போகிறேன். இது உன் சாயப்பாவின் உண்மையான சொற்கள். ஜெய் சாய்ராம்.